உலக முதுகெலும்பு தினத்தை முன்னிட்டு குர்கான் மற்றும் நொய்டாவைச் சேர்ந்த பிரபல முதுகெலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் முதுகெலும்பு அறுவை சிகிச்சையின் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்தும், மருத்துவ தொழில்நுட்பம் குறித்தும், அதன் மூலம் நோயாளி பராமரிப்பு மற்றும் அறுவை சிகிச்சைகள் எப்படி வெற்றிகரமாக செய்யப்படுகின்றன என்பது குறித்த நிகழ்ச்சி மதுரை பப்பிஸ் ஹோட்டலில் நடைபெற்றது.
அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. அதுதான் இந்த ஓஆர்ம் நேவிகேஷன், நியூரோ மானிட்டரிங் பத்தி சார் சொல்றாங்க.
சார், ஒரு ஒரு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா அவர் சர்ஜரி முக்கியமா இல்லை ஃபிசியோதெரப்பிலே சரி பண்ணிடலாமா?
ஃபர்ஸ்ட் வந்து அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் நிறைய இருக்கு, ஓரளவுக்கு மினிமலா இருக்கா நிறைய இருக்கான்னு பார்க்கணும்.
Okay
எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல வந்து பேக் பெயின் வரதான் செய்யும். எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தா மைல்டு டிஸ்க் பல்ஜ்ன்றது எல்லாத்துக்கும் இருக்கும்.
okay
எப்போது சிக்னிபிகண்டா மாறுது?
okay
main பேஷண்டோட கம்ப்ளைண்ட், சார் எழுந்து இப்படி உட்கார்ந்து நடந்தவே கால் சயாட்டிக்கா கட கட கடன் வலி வருது சார், இங்கிருந்து நூறு மீட்டர் நடக்க முடியல சார், நடத்தா கால் மரத்து போகுது, கட்டவரல் இருக்கிற உணர்வே தெரியல, செருப்பு தொட்டுட்டு நடக்க முடியல, வலிக்கிட்டு போகுது அப்படின்னா நரம்பு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
okay sir. ஓ ஓ
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வேணா அறுவை சிகிச்சை தேவைப்படலாம்.
ஓ
வெறும் பேக் பெயின் கொஞ்ச நேரம் இருக்கு போயிடுது, படுத்து ரெஸ்ட் எடுத்தா அந்த மாதிரி இருந்தா அவங்க பிசியோதெரபி ஸ்ட்ரென்தன் பண்ணி
அது உடல் பருமனால வரதா சார் என்ன சார்?
உடல் பருமனம் ஒரு காரணமா இருக்கலாம். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த ரெண்டும் அதிகப்படியான தண்டுவட டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வரதுக்கு காரணங்கள் இருக்கு. முடிஞ்ச வரை என்னங்க ஐயா, டூ வீலர் டிரைவிங் அதுதான் சொல்றேன், அது எர்கானமிக் பாஸ்டர் கரெக்டா உட்காந்து பண்ணணும். சில பேர் வந்து ஹேண்டில் பார் முன்னாடி வச்சுப்பாங்க, இப்படி ஓட்டுவாங்க ஸ்டைலா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுதான் அவன் வந்து வண்டி டிசைன் பண்ணதே கரெக்டா இப்படி ஓட்டுற மாதிரி. நம்ம விளம்பரத்திலையும் பார்க்கும்போது பார்த்தோம்னா கரெக்டா தான் ஓட்டிட்டு இருப்பாங்க. நம்ம இப்ப மாறினதுனால இப்படி இருக்கும். முன்னாடி எல்லாம் மீறி மீறி போனா அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஓட்டுவோம். இப்பெல்லாம் நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர் வரை போறாங்க, நடுவு ரெஸ்ட் கூட எடுக்காம. அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு லாங் டிரைவ் போறவங்க நடுவு ஒரு சின்ன பிரேக் எடுத்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அந்த தசை மூட்டுகள் வலிமையா இருக்கும்.
குமார், நான் தண்டுவடம் மற்றும் முதுகு தண்டுவட வளைவு, அதாவது ஸ்கோலியோசிஸ்னு சொல்லுவோம், அந்த டிஃபார்மிட்டி கரெக்ஷனுக்கான ப்ரொசீஜர்ஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட்.
வைக்கிற மாதிரி ம் பார்த்து
இந்த எங்கள் டீம் எல்லாமே சேர்ந்து இது பண்ணுறோம். ஸ்கோலியோசிஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து, அதாவது ஒரு சில குழந்தைங்களுக்கு பிறவியிலேருந்தே அந்த முதுகு தண்டுவட வளைவு இருக்கும். ஒரு சில பேர் குழந்தைங்க வளர வளர அதை நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வளைவை பற்றியான நிறைய மக்கள் மத்தியில் ஒரு பயம், இதுக்கு நாம் ப ஏதாவது சரி செய்ய ப செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய பேருக்கு நிறைய இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி வளைவுகள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு நிறைய வருது. ஸோ அதனால அவங்க வந்து மன ரீதியாக நிறைய சைக்கலாஜிக்கலாக நிறைய பாதிப்புகளுக்கு உண்டாகுறாங்க. இதுக்கு ஏதாவது பண்ண முடியுமாங்கிற டவுட்ஸ் இருந்து இதை க எங்கே போய் இதை கரெக்ட் பண்ணிக்கிறது, இதை சேஃபாக பண்ண முடியுமா அப்படிங்கிறது அந்த மாதிரியான சந்தேகங்கள் நிறைய மக்கள் மத்தியில் இருக்குது. இப்போ இந்த ஸ்கோலியோசிஸ்ன்றதை வந்து தண்டுவட வளைவுன்னு சொல்லுவோம். இப்போ இப்போ ஒரு சில குழந்தைங்களுக்கு பிறவியிலேருந்தே இருக்கும். அது அவங்க பிறவியிலேருந்தே குழந்தை பெ பிறந்து வளரும் போது எலும்புகளில் உள்ள வளர்ச்சியின் பேரில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால பிறவியிலேருந்தே வரலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு ஓவர் the time ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்க்கு மேலே தான் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த வளைவுகளை நோட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வளைவுகளை நாம் வந்து ப்ரொசீஜர் பண்ணி அந்த வளைவை வந்து பெருவாரியாக கரெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல பிற்கால வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இப்போ இந்த நவீன ஸ்பைன் சர்ஜரியில் ஏற்படுத்த ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நியூ டெக்னாலஜி, அதாவது இந்த ஓஆர்ம் நேவிகேஷன், அதுக்கப்புறம் அதனால அதன் அதன் மூலமாக நாம் அந்த சர்ஜரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனாலையும் நியூரோ மானிட்டரிங்னு சொல்லுவோம். நியூரோ மானிட்டரிங்கிறது ஆப்ரேஷன் பண்ணும் போதே அந்த பேஷண்ட்டுக்கு அந்த நரம்பு தண்டுவடத்தில் எதுவும் பாதிப்புகள் ஏற்படுதா, இல்லை அந்த தண்டுவடம் நல்லா செயல்படுதாங்கிறத நாம பண்ணும் போதே அவங்கள ரியல் டைம்ல அசஸ் பண்ண முடியும். ஓஆம்ங்கிறது என்னன்னா, நாம இது வந்து ஒரு இன்ட்ராஆப்ரேட்டிவா ஆப்ரேஷன் பண்ணும் போதே இப்போ நாம அந்த தண்டுவடத்துல ஒரு ஸ்க்ரூ போட்டு அதை நாம கரெக்ட் பண்றோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே கரெக்டான ட்ராக்ல போதா, ஒரு வளைந்த தண்டுவடத்துல அது கரெக்டான ட்ராக்ல போதாங்கிறத நாம யூஸ்வலி இதுக்கு முன்னாடிலாம் என்னன்னா ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அதை எக்ஸ்ரே எடுத்து தான் நம்மளால பார்க்க முடியும். இப்போ வந்து அதை பண்ணும் போதே ஒரு ஒரு த்ரெட் உள்ள போகும்போதே நாம இந்த கருவியின் மூலமா அதை நாம ஈஸியாக அசஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேஷண்ட்டுக்கு ஒரு இன்க்ரீஸ்டு சேஃப்டி ஃபீச்சர். அதாவது அவங்க அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் அப்போவும் ஆப்ரேஷன் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து இந்த நரம்பு தண்டுவடம் நல்லா இருக்கு, இந்த பர்டிகுலர் ப்ரொசீஜர்ல இந்த ஸ்க்ரூஸ்லாம் கரெக்டான பொசிஷன்ல போகுது அப்படிங்கிறத நம்மளால அசஸ் பண்ண முடியும். இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்டிங் அப்படிங்கிறது வந்திருக்கு.
ஸ்கோலியோசிஸ் முதுகு தண்டுவட வளைவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் பிரீத்திலேயே ஒரு மாசம் கேம்ப் நடத்துறோம். ஸோ இந்த அக்டோபர் பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு வரையும் வேர்ல்டு ஸ்பைன் டேவை முன்னிட்டு ஒன் மந்த் வந்து இந்த ஸ்கோலியோசிஸ் வளைவு, முதுகு வளைவு, கால் வளைவு, தண்டுவட வளைவுக்கான ஆலோசனை அண்ட் பரிசு அக்டோபர் பதினஞ்சுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரையும் அதுக்கான கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். முன்னெல்லாம் இந்த சொபஸ்டிகேட்டட் ட்ரீட்மெண்ட்லாம் மெட்ரோஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். எக்ஸாம்பிள் சென்னை இல்ல வேலூர் சிஎம்சி இல்ல ஜிப்மர் ஒரு ஒரு சில மருத்துவமனைகள் மட்டும்தான் இது இருக்கும். ஏன்னா அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹைன்றதோட பண்ற டாக்டருக்கு அதோட ட்ரைனிங்கும் கிடையாது. பட் இப்போ இந்த சொல்ற ஓஆர்ம் நேவிகேஷன், எண்டோஸ்கோப், இந்த காம்ப்ளெக்ஸ் ஸ்பைன் டிஃபார்மிட்டி எல்லாமே நம்ம மதுரையிலே பண்ற அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டி ட்ரைனிங் வந்துருச்சு. கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவே நல்லபடியா காம்ப்ளெக்ஸ் கேசஸ் எல்லாமே எது எது போய் வெளியில பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் இங்கே நல்லபடியா பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
சார் இன்சூரன்ஸ் கவர் ஆகுமா சார்?
கண்டிப்பா இன்சூரன்ஸ் கவர் ஆகுது. ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரொசீஜரும் Cover ஆயிடும்.
ஹண்ட்ரட் பர்சன்டா இல்லை எப்படி sir? Hundred
அதுலயும் பண்ணிட்டு தான் இருக்கோங்க ஐயா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் ஆகுமா இல்லை?
அது இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்துங்க ஐயா. ஒரு சில இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா கேஷ்லெஸ் வாங்க, ஒன்னு சில பார்த்தா கன்சூமர்ஸ் நீங்க பே பண்ணிக்கணும்னுவாங்க. ஒரு சில இன்சூரன்ஸ் அவங்க கிரேடுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
பட் கவர் ஆகும்.
பட் கவர் ஆகாது. அந்த ப்ரொசீஜர் அவங்க டிக்டேட் பண்ணிருக்கிறது அது கவர் ஆயிடும். பண்ணிட்டு தான் இருக்கும், ரெகுலரா பண்ணும்.
Okay
forty fifty percent வரை இன்சூரன்ஸ் தான் போயிட்டு இருக்கு.
okay sir.
So அந்த அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரை நினைச்சு நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. தண்டுவட பிரச்சனைகள் எதுன்றதை தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் ஒரே ப்ராப்ளம் இருக்காது. ஒருத்தருக்கு டிஸ்பல்ஜா இருக்கலாம், ஒருத்தருக்கு வளைவா இருக்கலாம், ஒருத்தருக்கு தேய்மானமா இருக்கலாம். சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ப்ராப்ளமா இருக்கும். அதே மாதிரி வளைவு இருக்கிற போயிட்டு எனக்கு கீஹோல்ல பண்ணுவீங்க நீங்க சொன்னீங்களே, இந்த வளைவு ஃபுல்லா கீஹோல்ல பண்ணி கொடுங்கன்னா முடியாது. அந்தந்த நோய்க்கேற்ப அந்தந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்தந்த ப்ராப்ளத்தை பண்றோம். முடிஞ்ச வரையும் எந்த ஒரு மருத்துவரும் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி பாதிப்பு இல்லாம சேஃபா பண்ணுன்றதுதான் நினைப்பாங்க. இந்த Technology எல்லாமே நம்மளுக்கு ஊர்ஜிதப்படுத்தி கொடுக்குது.
கண்டிப்பாக sir.
உள்ளேயே உங்களுக்கு பாதிப்பு வருமா வராதா, உள்ள பாதிப்பு வந்தா வேற என்ன மெஷர்ஸ் எடுக்கணும், நியூரோ மானிட்டரிங் அப்படின்றது உள்ள நம்ம மூளையும் நரம்பும் என்ன ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு இருக்குன்றது ஆபரேஷன் பண்ணும்போது செகண்டுக்கு செகண்டுக்கு நம்மளுக்கு இந்த இசிஜி வெளியில பார்ப்போம் இல்லையா ஐசியூல, அந்த மாதிரி அது ஓடிட்டே இருக்கும். இந்த ஸ்க்ரூ பண்ணும்போதோ இல்ல வளைவை நான் நிமித்தும் போதோ அந்த சிக்னல் மாறுதுன்னா உடனே அது பீப் அடிக்க காமிச்சிடும். ரைட், நான் இது கரெக்ட் பண்ணும்போது நரம்பு பாதிப்பு வருது, இதுக்கு மேல நான் கரெக்ட் பண்ணக்கூடாது, அங்கேயே நிறுத்திக்கணும்ன்றது அந்த ஆபரேஷன் அப்பவே தெரியும்.
Oh oh technology
முன்னெல்லாம் அது கிடையாது. பண்ணி எல்லாம் கரெக்டா வளைவு இருக்கும், நேரா பண்ணிட்டு பேஷண்ட்டை காலாட்ட சொன்ன மயக்கத்துல இருந்து ஆட்ட மாட்டாங்க.
technology
அப்பதான் அந்த சர்வ அறுவை அறுவை சிகிச்சை மருத்துவருக்கு பாதிப்பு வந்துருச்சாட்டங்குது, உடனே திரும்ப தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணணும். அந்த வளைவு நிமித்தினதை திரும்ப வளைவு கொண்டு வரும். இன்னும் நரம்பு ஸ்ட்ரெச் ஆனது டேமேஜ் ஆயிடும், கம்ப்ளீட்டா அவங்க டெபிசிட் ஆயிடுவாங்க, நடக்க முடியாது.
ஓகே சார்.
முன்னாடியாவது நொண்டி நடந்துட்டு இருப்பாங்க, ஊனத்தோடு நடந்து கம்ப்ளீட்டா போயிட்டீங்கன்னா அதனாலதான் மக்கள் பயப்படுறாங்க.
இப்போ அது முடியாது.
இப்போ அது ஆன் டேபிள்லே தெரிஞ்சிடும் எவ்வளவு நான் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கான ப்ரிகாஷன் எடுத்துட்டோம்னா வெளியே வரும்போது சக்சஸ்.
ஓகே சார்.
ரைட், அம்மா இவ்வளவுதான் கரெக்ட் பண்ண முடிஞ்சது, இதை நம்ம ஏத்துக்கலாம்னா அவங்களுக்கும் திருப்தி. ப்ராப்ளம் இல்லைனாவே ஃபர்ஸ்ட் திருப்தி அது அவங்களுக்கு.
ஃபிஃப்டி பர்சன்ட்னா கூட சந்தோஷம் தான் சார்.
அதான் ப்ராப்ளம் இல்லைன்ட்டாவே அவங்களுக்கு திருப்தி முதல்ல அதுதான் ப்ராப்ளம். இந்த ஸ்பைன் தெரப்பி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ஸோ முதுகு தண்டோட ப்ராப்ளம் அப்படின்னாவே எல்லாரும் மக்களும் ரொம்ப பயந்துடுவாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணாலும் நம்மளால் நடக்க முடியாம போயிடுமோ என்னன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட பயத்தை வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் அகற்றிடணும்.
ப்ராப்பராக மருத்துவர் ஆலோசனை எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன ப்ராப்ளம்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி சொன்னதுக்கப்புறம் முக்காவாசி பேத்துக்கு ரீஹாபிலிட்டேஷன் அண்டு வலி நிவாரண மருந்துகளே குணமாயிடும். பிசியோதெரப்பி ப்ராப்பராக பண்ணோம்னா பின்னால் வராமல் தவிர்த்துக்கலாம். அப்படியே ப்ராப்ளம் இருந்தாலும் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக robotic, navigation, O arm, endoscope, keyhole surgery அப்படின்ற பல வகையான சிகிச்சை முறைகள், இன்க்ளூடிங் லேசர் அப்படின்னு கேட்குற மாதிரியும் எல்லா தெரப்பிகளும் இருக்கு, பாதிப்பு இல்லாமல் பண்றதுக்கு. முன்னாடி மெட்ரோஸ் அந்த மாதிரி சிட்டிலேயே கிடைச்ச இந்த சிகிச்சைகள் இப்போது நம்ம மதுரை போன்ற பகுதிகளும் ஈஸியாக கிடைக்கிறதுனால கிராமப்புற மக்கள் எல்லாமே அந்த சிகிச்சை தாராளமாக பயமின்றி எடுத்துக்கலாம். மேலும் அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் திரும்ப வருமோன்ற பயமும் இருக்கும். அப்படி பயம் கொள்ள தேவையில்லை. டார்கெட் ஓரியன்ட் அப்ரோச் அப்படின்றதுனால என்ன ப்ராப்ளம் பண்ணுதோ அதை அட்ரஸ் பண்றதுனால இதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு.
மதுரையில் எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க?
இங்க மதுரை நம்ம பிரீத்திலேயே ஓஆர்ம், நேவிகேஷன், ரோபோட்டிக், எண்டோஸ்கோப் எல்லாமே இருக்கு. டிஃபார்மிட்டி கரெக்ஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்கோலியோ
ஏன்னா doctor Vinod, endoscope and minimal invasive spine surgeon, Madurai Preethi hospital.
நான் doctor Bharathkumar, spine surgeon and deformity correcting correction specialist. ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்கிற தண்டுவட வளைவு, இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எமோஷ்னல் ஆஸ்பெக்டாக இருக்குது. இந்த இது தண்டுவட வளைவினால் ஆப்ரேஷன் பண்ணால் ஏதோ நரம்பு பாதிப்பு வந்துருமோ, அது ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா வேணாமாங்கிற நிறைய டவுட்ஸும் இருக்குது. ஸோ தண்டுவட வளைவை கரெக்ட் பண்ணுறதுக்கான சேஃப் டெக்னாலஜி இப்போ வந்து மதுரையிலையுமே இருக்குது. ஓஆர்ம், நியூரோ மானிட்டரிங், இந்த த்ரீ டி பிரிண்டிங், இந்த டெக்னாலஜி மூலமாக நாம் அதை ப்ராப்பராக பிளான் பண்ணி சேஃபாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்போ மதுரையிலும் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்கோலியோசிஸ் ப்ளஸ் இந்த ஸ்பைன் டேயை முன்னிட்டு நாம் மதுரையிலேயே பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் இந்த அக்டோபர் ஃபிஃப்டீன்த்லேருந்து நவம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஒரு free scoliosis and paediatric camp நடத்துகிறோம். ஸோ மக்கள் இதையும் பயன்படுத்திக்கிட்டு அதில் பயன்பெற்று.